வணக்கம் மக்களே, welcome to Spicy Malli channel. இன்னைக்கு நம்ம வந்து ஸ்பெஷல் வீடியோ பண்ண போகிறோம். என்னன்னா, இன்னைக்கு அம்மாவோட பர்த்டே. இன்னைக்கு நம்ம பர்த்டே செலப்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் cooking வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்களா? வாங்க விஷ் பண்ணலாம்.
Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
Ah
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.
Birthday celebration முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க பர்த்டே ஸ்பெஷலாகவும் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாகவும் நம்ம சக்கரை பொங்கல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அரிசியும் பருப்பும் வறுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு சக்கரை பொங்கல் வந்து இந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். லைட்டாக வறுத்துக்கோங்க.
என்ன போதும்.
சூடு ஏறிடுச்சு. ரொம்ப வந்து சூடு ஏற்க வேணாம். இப்போ நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு வறுத்துக்கலாம். இதுவும் லைட் சூட் பண்ணால் போதும். பருப்பு வறுத்துச்சு. இப்போ அதிலே கொட்டிக்கலாம்.
இப்போ நம்ம குக்கர் வச்சுக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பையும் நம்ம கழுவிக்கலாம், வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து போட்டுக்கோங்க. குக்கரில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. அந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை வந்து மூடி வச்சுருங்க, கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. அதுக்குள்ளேயும் நம்ம வெல்லமும் ஏலக்காவும் நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ குக்கரில் பருப்பும் அரிசியும் வெந்துருச்சு. இப்போ அதுக்குள்ளேயும் நம்ம நெய் ஊற்றி முந்திரி இதெல்லாம் வறுத்துட்டு வந்துடலாம். முந்திரியும் நெய்யும் இந்த மாதிரி போட்டு வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து குக்கரில் அந்த இதோட கொட்டிடலாம். இந்த மாதிரி அரிசியும் பருப்பையும் நல்லா குழச்சிருக்கோங்க.
இதில் இப்போ வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அது போட்டு நல்லா மிக்ஸ் இந்த மாதிரி வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெய்யும் முந்திரியும் அதில் கொட்டிக்கோங்க. இப்போ நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கம கமன்னு வாசனை வருதுங்க, சக்கரை பொங்கல் வாசனை. இவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்த சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம இன்னைக்கு சாமி கிட்ட வச்சிடலாம். இன்னைக்கு கார்த்திகை தீபத்துனால நம்ம சாமிக்கு தான் இன்னைக்கு படைக்க போகிறோம். ஓகே, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாமிக்கு படைச்சிட்டு எப் நீங்களும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.